Hi friends, இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக அஜந்தா கேவ்ஸில் இருக்கிற 30 கேவ்ஸுமே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் எப்படி அஜந்தா கேவ்ஸுக்கு வரணும் அப்படின்னு ஒரு வீடியோ நம்ம ரொம்ப டீட்டெயில்டாகவே பண்ணியிருக்கிறோம். ஒன்ஸ் நீங்கள் அஜந்தா கேவ்ஸோட மெயின் என்ட்ரன்ஸ் ரீச் பண்ணிட்டீங்கன்னா அங்கேருந்து தோராயமாக ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் வந்து நீங்கள் இங்கே உள்ள ஒரு ஷட்டில் பஸ்ஸை நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். எடுத்து தான் நீங்கள் கேவ்ஸோட செக்கிங் பாயிண்ட் இருக்குல்ல, அங்கே வந்து நீங்கள் ரீச் பண்ண முடியும். பழையபடி அங்கே செக் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக செக் பண்ணிடுவாங்க. நீங்கள் கையில் வந்துட்டு கேமரா இதெல்லாம் எதுவுமே வச்சுக்க கூடாது. பழையபடி ஒரு என்ட்ரி ஃபீ நீங்கள் பே, முதல் வந்து நீங்கள் பே பண்ணது யூட்டிலிட்டி ஃபீ, இப்போ என்ட்ரி ஃபீ வந்து ஒரு 40 ருபீஸ் வந்து ஒவ்வொரு ஆளுக்கு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வரீங்க, ஃபாரினர் அப்படின்னா என்ட்ரி ஃபீ வந்து அதிகம். கையில் பெரிய பேக்கேஜஸ் இது மாதிரிலாம் வச்சுருந்தீங்கன்னா அங்கே உள்ளேயே வந்துட்டு க்ளோக் ரூம் இருக்குது. கேவ்ஸ்க்கு நீங்கள் என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடியே. ஸோ அந்த க்ளோக் ரூமில் நீங்கள் சேஃபாக கொடுத்துட்டு போகலாம். அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அவங்க சார்ஜ் பண்ணுறது இல்லை. கடந்த வருஷம் நம்ம வந்து எல்லோரா கேவ்ஸ் போயிருந்தோம். எல்லோரா கேவ்ஸ் உங்களுக்கு எப்படின்னா வந்துட்டு 3 ரிலிஜனோட கேவ்ஸ் வந்து எல்லோராவில் இருக்குது. புத்திஸ்ட் கேவ்ஸு, ஹிந்து கேவ்ஸு, ஃபைனலாக வந்து ஜெயின் கேவ்ஸ் இருக்கும். இந்த அஜந்தா கேவ்ஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து புத்திஸ்ட் கேவ்ஸு. எல்லோரா கேவ்ஸை விட இந்த அஜந்தா கேவ்ஸ் வந்துட்டு 700லேருந்து 800 இயர்ஸ் வந்து இன்னும் ஓல்டர் கேவ்ஸ் இது. கிபி 5ஆம் நூற்றாண்டுலேருந்து கிமு 2ஆம் நூற்றாண்டு இந்த பீரியடில் தான் இந்த கேவ்ஸ் வந்து உருவாக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. அஜந்தா கேவ்ஸும் சரி, எல்லோரா கேவ்ஸும் சரி, ரெண்டுமே பார்த்திங்கன்னா மலையை வந்து கொடைஞ்சி வந்து மொனாஸ்ட்ரி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இங்கேயும் பார்த்திங்கன்னா, அதாவது அஜந்தா கேவ்ஸ்லேயும் சேம் அதே பேட்டர்ன் தான். ஆனால் இங்கே என்ன பியூட்டின்னா ஜஸ்ட் வெறும் கொடைஞ்சி மட்டும் கொடைஞ்சி கார்விங்ஸு, ஸ்கல்ப்சர்ஸு இதெல்லாம் தவிர்த்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரெஸ்கோ பெயிண்டிங்ஸ் இருக்குது. வால் பெயிண்டிங்ஸு, சீலிங்கில் பெயிண்டிங்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே அஜந்தா கேவ்ஸில் வந்து அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க. இங்கே நீங்கள் பார்க்குற அந்த பெயிண்டிங்ஸ் எல்லாமே 2000 வருஷம் பழமையான பெயிண்டிங்ஸு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏராளமான பெயிண்ட்டு, அதாவது ஆர்டிஃபிஷியல் பெயிண்ட்லாம் இன்றைக்கி வந்து இருக்குது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி நேச்சுரல் அதாவது பிளான்ஸு, அதுக்கப்புறம் வந்து இயற்கையாக சாயிலில் கிடைக்கிற கலர்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ இதெல்லாம் டையாக யூஸ் பண்ணி தான் வந்துட்டு இந்த பெயிண்ட்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கேவ் 1. இது போல் 30 கேவ்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த அஜந்தா கேவ்ஸ் பார்த்தீங்கன்னா சைனீஸ் புத்திஸ்ட் ட்ராவலர்ஸ் இருக்காங்கள்ல, அது ஏன்ஷியன்ட் டைமில், ஸோ அவங்க வந்து அவங்க குறிப்புகளில் இந்த கேவ்ஸ்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. 1819இல் British officer Captain John Smith தான் வந்துட்டு ஆக்சிடென்டலாக டைகர் ஹண்ட் பண்ண போகும்போது இந்த கேவ்ஸை வந்து ரீடிஸ்கவர் வந்து ஆக்சிடென்டலாக தான் பண்ணியிருக்கிறாரு. அது வரைக்கும் மக்களுக்கு வந்துட்டு இப்படி ஒரு கேவ்ஸ் இருக்குது அப்படின்னு ரீசன்ட் டைம்ஸில் தெரியாது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கேவ் 2. அப்படியே வந்துட்டு உங்களுக்கு கேவ் 1க்கு அட்ஜசண்ட்டாக இருக்குது. இங்கே உள்ள 30 கேவ்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹார்ஸோட ஷூ இருக்குல்ல, ஸோ அந்த ஷேப்பில் இருக்கும், அதாவது யூ ஷேப்பில் இருக்கும். அடுத்தடுத்து நீங்கள் கேவ்ஸ் வந்து அமைஞ்சிருக்கும் உங்களுக்கு. எல்லோரா கேவ்ஸில் வந்து பெரிய லெவலில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் எடுக்கலாம், பட் வீடியோகிராஃபி பண்ணக்கூடாது, லைட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கண்டிஷன் வந்து போடுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியல. ஜஸ்ட்டு வந்து ஒரு கிளிம்ஸ் தான் வந்து நம்ம ஒவ்வொரு கேவ்ஸ்குள்ளே வந்து நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கேவ் 4. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா புத்தாவோட ஸ்டாச்சு, அதுக்கப்புறம் மேஜர் ஸ்கல்ப்சர்ஸு, ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு சீலிங் வந்து கொலாப்ஸ் ஆகிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்துட்டு மற்ற வேலைப்பாடுகளோ பெயிண்டிங்ஸோ வந்துட்டு இந்த கேவில் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. கேவ் 5 பார்த்தீங்கன்னா ஒரு அன்ஃபினிஷ்டு கேவ். ஜஸ்ட் வந்து அந்த கேவ் பிகின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அபண்டன் பண்ணிட்டாங்க. அந்த கேவ் வந்து ஃபர்தராக வந்துட்டு வேலை பார்க்கல. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கேவ் 6. ஸோ இந்த கேவ் 6 பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டோரி மொனாஸ்ட்ரி, 2 ஸ்டோரி இருக்குது. தரையில் ஒரு ஃப்ளோரு, அது வந்து ஒரு பெரிய ஹாலு. அதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோர் பார்த்திங்கன்னா அதுவுமே வந்துட்டு ஒரு ஹாலு.
இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா கேவ் 7ஓட முகப்பு இது. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டு 8 ரூம்ஸ் இருக்குது. அதாவது புத்திஸ்ட் மாங்க்ஸ் வந்து தங்குறதுக்கான 8 ரூம் வந்து அமைச்சிருக்காங்க. அதுபோல் வந்து புத்தாவோட ஸ்டாச்சு நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஸோ இந்த கேவ் வந்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு சிங்கிள் ஃப்ளோர் கேவ். அடுத்தது கேவ் 8 வந்து ஒரு அன்ஃபினிஷ்டு கேவ். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கேவ் 9. ஸோ இந்த கேவ் 9 வந்துட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 700 இயர்ஸ் வந்து கட்டியிருக்காங்க. அதாவது செகண்ட் செஞ்சுரி பிசியிலேருந்து 5th century AD வரைக்கும் கட்டியிருக்கிறாங்க. இந்த கேவ் 9 வந்துட்டு ஆக பழைய கேவ், அதாவது செகண்ட் செஞ்சுரி பிசியில் வந்து கட்டின கேவ்னு சொல்கிறாங்க. இந்த கேவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏராளமான பெயிண்டிங்ஸு, லைனாக வந்து பில்லர்ஸ், அதாவது டூம் மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கம் பில்லர்ஸு, எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்தூப்பா இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது கேவ் 10. ஸோ அந்த கேவ் 10ம் கேவ் 9 போல் வந்து ரொம்ப பழமையான கேவு. அதாவது BC 2nd century 1st century அந்த காலகட்டத்தில் வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அது உள்ளே பார்க்குறதுக்கு வந்து கேவ் 9ல் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பக்கம் பில்லர்ஸு, எண்டில் வந்துட்டு ஸ்தூப்பா அமைச்சிருக்கிறாங்க. உள்ளே வந்துட்டு பிராமி இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், அதாவது ரொம்ப ஏன்ஷியன்ட் பிராமி இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து உள்ளே இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுபோல் இந்த கேவ் 10 வந்துட்டு ஒரு ஹிஸ்டாரிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது. காரணம் இந்த கேவை தான் வந்துட்டு நான் ஏற்கனவே சொன்னேன்ல, British army officer John Smith 1819 வந்துட்டு இந்த கேவோட ஆர்ச்சை பார்த்துட்டு தான் வந்து இது இந்த அஜந்தா கேவ்ஸ் வந்துட்டு ரீடிஸ்கவர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஆடியன்ஸு இவங்களோட அட்டென்ஷனுக்கு இந்த அஜந்தா கேவ்ஸ் வந்து போயிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கேவ் 11லேருந்து கேவ் 18 வந்து சின்ன சின்ன கேவ்ஸு. ஸோ ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் மட்டும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேவ் 19லேருந்து கேவ் 30 வரைக்கும் பார்த்திங்கன்னா பார்ட் 2 தனியாக வீடியோ பண்ணுறோம். ஸோ அந்த அடுத்த வர பகுதியில் ஸோ அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு மீட் பண்ணுவோம். Until then, bye.
வா வா வா.